இறந்துடுவான். இறக்கும் தருவாய். இவன் படுக்கையில் இருப்பான், கண்ணில் தண்ணியாக வரும், பேச முடியாது இவனால். இவன் மனைவி மக்கள் பக்கத்தில் நிற்பாங்க. அப்போ கூட அவங்க என்ன நினைப்பாங்க, ஐயோ இவர் அழுவுறாரு, இவ்வளோ காலம் வாழ்ந்தோம் இறைவனை தேடலையே அப்படின்னு அழுவுறாருன்னு அவங்க சொல்ல மாட்டாங்க. அவங்க என்ன சொல்லுவாங்க, ஐயோ எங்கே கொடுத்துட்டார் தெரியலையே பணம், அதை சொல்ல முடியாத அழுவுறாருன்னு நினைப்பாங்க இவங்க.
ம்.
ஆனால் அவன் ச சாக போகிறவன் நினைப்பான், இவ்வளோ காலம் வீணான வாழ்வு வாழ்ந்தனே, இவ்வளோ காலம் இறைவன்ற ஒருத்தனை தேடலையே, இப்போது அந்த என்னுடைய வாழ்க்கையே அப்படியே போய்கின்னு இருக்குதே அப்படின்னு அவன் நினச்சி அழுவான். இப்படி வாழுற மனிதர்கள் எவ்வளோ உண்மையை சொன்னால் புரிய போகுது சொல்லுங்க.
நிச்சயம்.
சில நேரத்தில் ரொம்ப வருத்தப்பட வேண்டிய விஷயம். சில நேரத்தில் தன்னையே தான் ஆறுதல் படுத்திக்கணும். சரி, ஆயிரம் பேருக்கு சொல்கிறோம், ஒரு ரெண்டு பேர் கேட்க மாட்டானா, அந்த அது போதுமே அப்படின்ற ஒரு ஆறுதல் தனக்குள்ளே தன்னை ஆறுதல் படுத்திக்கிறது. இப்படி தம்மா என் பயணம் போகுது.
மிகப்பெரிய பயணம்.